வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலை நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்காவில், அதாவது வில்லேஜ் சைடில் மீன் குழம்பு எப்படி செய்வாங்கன்னு பார்க்கலாமா? சிம்பிளான மீன் குழம்பு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது அதில் ஒரு சின்ன ரொம்ப ஈஸியாக முடிக்கிற ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு சட்டியை எடுத்து சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள் கூடவே மல்லித்தூளும் போட்டு நல்லா வறுக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா வெறும் சட்டியில் மிளகாத்தூளும் மல்லித்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்ச இஞ்சி. இது கொஞ்சம் வித்தியாசமான மீன் குழம்பு. இது இப்படியா செய்வீங்கன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அப்புறம் பூண்டு கொஞ்சம், இதெல்லாம் வந்து அந்த மிளகாத்தூள்லேயே போட்டுட்டு நல்லா அதை வந்து வதக்கணும். எண்ணெய் இல்லாமல் வதங்கும் அது. அதுக்கப்புறம் வந்து பட்டை 2-3 பட்டை அது போட்டுட்டு அதிலே வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மிளகா கிடைக்கும் மூட்டை கொச்சிக்கான்னு, குண்டாக இருக்கும், செம்ம காரம் அந்த மிளகா. அது கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த மிளகாத்தூள் கூடயே அப்படியே மிக்ஸ் ஆகி வரும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை மெலீசாக நீட்ட நீட்டமாக வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அதில் போட்டுடணும். எண்ணெய் இல்லாமையே செய்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு. ஸ்ரீலங்காவில் வந்து எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா தூள் போடணும். இது நம்ம வீட்டிலையே அரைச்ச மசாலா பொடி. அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்ட உடனே கொஞ்சம் பெப்பரும் போடணும் கூட. இப்போது இது வந்து காரசாரமாக இருக்கும். இது வந்து இந்த கொரக்கா புளி, கொடம்புளியில் அது ஒரு 4-5 சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி அந்த போட்ட மிளகா வெங்காயம் எல்லாம் அந்த தண்ணியிலே வேகும். அப்படியே வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ தேவையான உப்பை நம்ம போட்டுக்கலாம். இது எப்படி இருக்கும்னா, இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக அப்படியே பெரட்டுற மாதிரி ஒரு மாதிரி திக்காக வரும். இது வந்து ரம்பை, இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் மீன் குழம்புக்கு, அதனால் அதையும் போட்டாச்சு. இப்போது மீனை போட்டுடலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சேர்த்து வச்சு கொதிக்க வைக்கிறது தான் இந்த மீன் குழம்பு. இது வந்து பொதுவாக இங்கே இருக்கிற சிங்கள மக்கள் வந்து நல்லா செய்வாங்க. நான் வந்து இப்போ என்கிட்ட இருக்கிற மீனை யூஸ் பண்ணி இந்த மீன் குழம்பு செய்கிறேன். ஆனால் இதுக்கு வேறு ஒரு மீன் தான் போடுவாங்க, அது நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. இந்த குழம்போட கலர் வந்து டார்க்காக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வித்தியாசமான டேஸ்ட்டு, சூப்பராக வந்துருச்சு குழம்பு. இன்னும் கொஞ்சம் திக்காக மீன் குழம்பு வந்த உடனே அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடணும். சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக, வாசனை வந்து ரொம்ப நல்ல வாசனை.
வாங்க போய் முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம். காலையில் அந்த மீன் குழம்பு செஞ்சேன், கொஞ்சம் முருங்கைக்கீரையும் அதுக்கு கூட செஞ்சிருவோம். மேலே தான் இருக்குது, அப்படியே சாய்ச்சி தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், அன்னைக்கு உடைச்சதெல்லாம் வளருது. இந்த மாதிரி இதுதான் எனக்கு வேணும். ஸ்டார்டிங் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த பெரிய கீரைலாம் பூச்சி தான் வரும். அந்த மரத்தில் கொஞ்சம் உயரத்தில் தான் இருக்குது. இன்னொரு ஒரு குச்சி வச்சோம்ல, இங்கே கொஞ்சம் பரவாயில்ல போல். ஐயோ, இழுத்து தான் எடுக்கணும் போல. நான் ரொம்ப இழுத்தா உடச்சிக்கும். நல்லா இருக்கா? இன்னைக்கு வந்து அந்த வில்லேஜ் சைட்லலாம் செய்வாங்கள்ல, அந்த மீன் குழம்பு தான் செஞ்சேன். அது என்னாச்சு, சட்டியில் மிளகாத்தூளை போட்டு வறுப்பாங்க முதல்ல. சட்டி சூடு ஏறிச்சு, மிளகாத்தூளை போட்டவுடனே சும்மா ஸ்ப்ரே மாதிரி எல்லாருக்கும் இருமல் வந்துச்சு. வீடு ஃபுல்லாக எல்லாம் இருமிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இருமல் வர வச்சுட்டு வந்துட்டேன் எல்லாருக்கும். செம்மையாக இருமிட்டு இருக்கிறாங்க. அந்த காரம் அப்படியே தூக்கிடுச்சு. வெறும் குச்சி தான் இருக்குது அந்த மரத்தில்.
மரத்தை மொட்டை அடிச்சிட்ட.
அது துளுக்கோன்னு நினைக்கிறேன். இது கீரைக்காக தான் வளர்க்குற மரம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், முருங்கைக்காய் இங்கே வர வாய்ப்பே இல்லை.
இங்கே பாருங்கள், பட்டர் ஃப்ரூட் அவக்காடோ மரத்தில் பூக்கள் நிறைய வந்திருக்குது. இனிமேல் சீசன் ஆரம்பிக்கும். நிறைய பூ இருக்குது. அப்புறம் மாங்காய் மாமரத்தில் பூ வருது, அவக்காடோ வருது. வாட்டர் ஆப்பிளில் 2 பழம் பழுத்துருக்குது. அது மேலே இருக்குது, ஆனால் உச்சிலெல்லாம் இருக்குது காய். இப்போ இந்த சீசன் ஆரம்பிக்கும் ஏப்ரல் மேல. நல்ல பழங்கள் சாப்பிடலாம். இங்கே வாங்க, வாட்டர் ஆப்பிள் மரம் இதோ இருக்குது. இங்கே பாருங்க, ஒன்று கீழே விழுந்துருச்சு. ஒன்று ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. தண்ணி தாக்கத்துக்கு நல்லது. வாட்டர் ஆப்பிள் தான் பேர், அதுக்காக ஆப்பிள் டேஸ்ட்டே இருக்கும்னு நினைக்காதீங்க. தண்ணிக்காய் இது. இங்கே பின்பக்கம் இருக்கிற மரத்துலேருந்து எடுத்தோம், ஆனால் அவ்வளோ நல்லா இல்லை. இதெல்லாம் பூச்சி கொஞ்சம் தான் இதில் எடுக்க முடியும்.
பார்த்து எடுக்கலாம். அதில்
இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப இலவசாக இருக்கிற கீரை தான் எடுக்க முடியும். இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக இந்த ஒரு மாதிரி பூச்சி இருக்குது இதில், அதெல்லாம் சரியில்லை. இந்த கீரையை அது கூட சேர்த்து பொரியல் செஞ்சிடலாம், அவ்வளோதான். மேலே போய் பப்பாளி பழம் எடுக்க போகிறேன். இப்போ கீரையை எடுத்து முடிச்சிட்டேன். இல்லை அங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே ஒரு மரம், அங்கே ஒரு மரம், எல்லா மரத்துக்கும் வெடிச்சிச்சா?
ம்
அன்னைக்கே எடுக்கணும்னு நினச்சோம். சைஸை பார்த்தீங்களா, இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை. இன்னொரு பழம் இருக்குது, அங்கே போய் எடுப்போம். அங்கே பாருங்க, தெரியுதா? ஒரு மஞ்சள் பழம் பழுத்து இருக்குது. அதுதான் போய் எடுக்க போகிறேன். இந்த இடம் ஃபுல் டான்ஸ் ஆடுது.
மேல் பக்கமாக போ, புல்லு மேலே போ. இந்த சைடு மரத்துக்கு மேல் பக்கமாக போ.
மரத்துக்கு மேல் பக்கம்தான் ஒரு மாதிரி இருக்குது, இருட்டா. நான் பார்த்துக்கோங்க, வந்துட்டேன் அந்த இடத்துக்கு. ஒரு செகண்டில் கீழே விழுந்திருக்கும். பழம் பழுத்து இருக்குது அப்படி. லுக் நல்லா இங்கே இங்கே இங்கே.
மல்லாவையும் ஹெல்ப் கேட்டேன், வந்து எடுத்து கொடுக்கலாம். பெரிய பழம் தூக்கிட்டு வர முடியல. அதை வந்துட்டான்.
சாக்கி சோகமாக இருக்கிற மாதிரி நடிப்பு. வெளியே திறந்து விட்டால் அப்படி அட்டகாசம் பண்ணும். சும்மா ஆக்ஷன் இதெல்லாம். 7 மாதம் ஆகுது சாக்கிக்கு. ஷேனுக்கு வந்து 4 வயசு ஆகுது. பரிதாபமாக இருக்கிற மாதிரி சும்மா நடிப்பு இதெல்லாம். வெளியே வந்தாங்கன்னா அப்படி ஆட்டம் போடுவாங்க. ராக்ஸியை பாருங்கள், நேற்று தான் குளிக்க வச்சோம். குளிக்க வச்சதுக்கு இந்த அரிப்பு அரிக்குது. அதுக்கு சோப் அலர்ஜின்னு நினைக்கிறேன். நாய் சோப் போட்டு தான் குளிக்க வைக்கிறோம், ஆனாலும் இப்படி சொரிஞ்சுது. இந்த கிழங்கு பேர் வந்து ராசவள்ளி கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. அது வந்து மண்ணுக்கு அடியில் வளரும். இந்த வெத்தலை மாதிரி இருக்கிற கொடி தான் அது. அதை வந்து வெட்டிட்டோம் நாங்கள், காஞ்சிச்சு கொடி. சரி, அதுக்கு அடியில் கிழங்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலான்னு தோண்டி எடுத்தோம். இவ்வளோ பெரிய கிழங்கு இருந்துச்சு. இந்த கிழங்கு வந்து ஸ்ரீலங்காவில் கஞ்சி வச்சு குடிப்பாங்க. எல்லா காய் கடையிலையும் விற்பாங்க இதை. கருணக்கிழங்கு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும். எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்கள். இதை இன்றைக்கி கஞ்சி செய்ய போகிறோம்.
இது வந்து ராசவள்ளி கிழங்குன்னு பேர் இதுக்கு. இது கலர் வந்து வெட்டின உடனே இந்த பர்பிள் கலரில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு இதை தேங்காய் பாலோடு தான் தண்ணி பாலில் வேக வைக்கணும். நல்லா குழஞ்சி கஞ்சி மாதிரி செய்கிறது. இது வந்து துண்டு துண்டாக சாப்பிட முடியாது, கஞ்சி தான் செஞ்சு சாப்பிட்ணும்.
சீனி போட்டு சாப்பிட்றேன்.
அப்போ இந்த வேக வைக்கும்போது நல்லா வெந்த பிறகு சீனி போடலாம், இல்லை வெல்லம் போடலாம், ஏதோ நமக்கு எது இனிப்பான இது இருக்கோ அதை போட்டு தேங்காய் பால் தலைப்பாலை ஊற்றி இறக்கி ஏலம் தட்டி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இதாக காஃபிக்கு பதிலாக இதை கஞ்சியாக குடிக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் குடிப்பாங்களா?
இது இங்கே நிறைய பேருக்கு இது இஷ்டம். யாழ்ப்பாணத்தில் இது அவ்வளோ இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் முதல் முதல்ல சாப்பிட்டது யாழ்ப்பாணத்தில் ஆள் ஒருத்தர் செஞ்சு கொடுத்ததா, ஒரு ஆண்டி ஒரு ஆள் செஞ்சு கொடுத்ததா இதை நான் சாப்பிட்டேன். 2.25 கிலோ.
மண் இருக்குது, கழுவிடுவோம்.
திரும்ப ஒரு கிழங்கு நட்டுருவோம்.
இந்த கிழங்குலேருந்தே சின்னதாக ஒரு கிழங்க உடச்சி மண்ணுக்குள்ளே வச்சோன்னா அது ஒரு புது கொடியாக வந்துடும்.
இது இப்படி பக்கத்தில் இருக்கட்டும்.
இது வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக இந்த கஞ்சி குடிக்க போகிறேன். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு வழவழப்போடு இருக்குது. அது மேலே வந்து அந்த கம்மு மாதிரி ஜெல்லி மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து ஏன் அப்படி இருக்குதுன்னா ஃப்ரெஷ்ஷாக இப்போ எடுத்ததுனால அப்படி இருக்கான். அப்படியே கொஞ்ச நாள் வச்சு காஞ்சிச்சின்னா அந்த கம்மு மாதிரி இருக்கிறது இருக்காது. இது வந்து குளிர்ச்சியான ஒரு கிழங்கு, ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து இதை காலையில் டிஃபனுக்கு கஞ்சி வச்சு குடிப்பாங்க. தேங்காய் பால் ஊற்றி தான் வேக வைப்பாங்க. நல்லா அதில் வந்து கருப்பட்டி போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம் வாசனைக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சியை நல்லா கடைஞ்சிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு கப் குடித்தோன்னாலே அவ்வளோ ஸ்ட்ரென்த்து உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிழங்கோட கலர் வந்து அவ்வளோ அழகான ஒரு பர்பிள் கலரு. தண்ணியில் போட்டோன்னா அந்த தண்ணியும் அந்த கலரில் மாறிடுச்சு. நம்ம ஏதாவது பலகாரம் செஞ்சோன்னா கூட அரிசி மாவில் அதில் இந்த கலரை யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம், நேச்சுரல் கலர். இதை நல்லா கொதிக்க வச்சு அந்த கலரை மிக்ஸ் பண்ணாலே போதும், பர்பிள் கலரில் ஏதாவது ஸ்வீட் செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது.
வெண்டைக்காயில்
வயிற்றுக்கு அப்போ நல்லதாக இருக்கும் அது. தண்ணி கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
அழகான கலர்.
ம்.
ஆனால் தண்ணி வந்து
ம். அது அந்த வெண்டைக்காய் ஊற வச்சா கழுவுனா எப்படி வரும் அந்த மாதிரி.
அப்படி வரும்.
இந்த கஞ்சிக்கு முக்கியமானது தேங்காய் பால் தான். அதனால் தேங்காய் பால் எடுக்கிறாங்க. 2 வாட்டி எடுக்கணும். ஒரு திக்கு பால் ஒன்று எடுத்துகிட்டு ஒரு தண்ணி பால், தண்ணி பாலில் போட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் கடைசியாக திக்கு பால் ஊற்றணும். இது வந்து கருப்பட்டி ஏலக்காய் ரெடியாக இருக்குது. கருப்பட்டியை நல்லா கத்தியில் சீவிட்டு அதில் கொஞ்சம் மண் இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம், தேங்காய் பாலோடு நல்லா கரைச்சிட்டு ஒரு வடி வச்சு வடித்தோன்னா மண்ணெல்லாம் வந்துடும், டஸ்ட்டெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து இந்த கிழங்க குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறோம்ல, அதை சின்ன ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் ஊற்றிட போகிறோம். ஏலக்காவும் நல்லா தட்டி வச்சுக்கிட்டோம், அதுதான் வாசனையாக இருக்கும் நல்லா. இப்போது அந்த தேங்காய் பாலும் அந்த கருப்பட்டியும் நல்லா வடித்து எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடிட வேண்டியது தான்.
எவ்வளோ பெரிய கிழங்கு.
ஒரு 3-4 சத்தம் வந்துச்சுன்னா நல்லா குழஞ்சிரும் அந்த கிழங்கு.
ஏலக்காய் போட்டுருங்க.
வெந்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள், இன்னும் டார்க் ஆயிடுச்சு. பர்பிள் வந்து டார்க் பர்பிள் கலராக மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து நல்லா மசிக்கணும். நம்ம வந்து அந்த கிழங்கு கிழங்கா இருந்தால் குடிக்க நல்லா இருக்காது. இதில் நிறைய ஃபைபர் இருக்கும். அதனால் நல்லா நம்ம வந்து இதை மசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால், இன்னொரு பால், திக்கு பால் இருக்குல்ல, அதை ஊற்றிடணும். அவ்வளோதான் ரெடி. இப்போ கொதிக்க வச்சு குடிக்க வேண்டியதுதான். எடுத்துக்கோ.
சூடு பார்த்து குடி. சுகர் போதுமா?
சவுக்கஞ்சி மாதிரி இருக்கு.
நல்லாயிருக்கு.
ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் கஞ்சி.
ஆ.
மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.